வந்து படுத்துட்டான், கேஸ் ட்ரபிளால கஷ்டப்படுறான், ஜன்னி வந்துட்டு தடுமன் பிடிச்சிக்கிட்டு சளி பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு. இதை திருவள்ளுவர்னு சொல்லியிருக்கான், மிகினும் குறையினும் நோய். அப்ப நோய்ங்கிறது இந்த மூணு, அதிகமா போனா நோய், குறைச்சலா போனா நோய். வாதம்னா காத்து, பித்தம்னா சூடு, சிலத்தம்னா குளிர்ச்சி. வாதம் பித்தம் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா வெண்ணியம் ஒன்று. மருந்துன்னு பத்து ஒரு அதிகாரமே எழுதியிருக்காங்கள, பத்து குறள். ஒண்ணுல கூட தலைவலிக்கும் மருந்து சொல்ல, ஜலதோஷத்துக்கும் மருந்து சொல்ல, கேஸ் ட்ரபிளுக்கும் மருந்து சொல்ல. அப்ப என்னதைய பிரச்சனை? இன்னைக்கு திருவள்ளுவர் சொன்னது புரிஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த இந்த பக்கம் போனால் பஸ் ஸ்டாண்டு வருதுன்னா நீங்க போனா வந்துடணும், வந்தாதான் ரைட்டு.
ஆமாம்.
அது இதை செஞ்சா இன்னது விடை வரும், இதை போட்டா முளைக்கணும்னா முளைக்கணும், அப்பதான் அது ரைட்டு.
கண்டிப்பாக.
திருவள்ளுவர் சொல்லிட்டாரு, இது கூட போனா நோய், குறைச்சலா போனா நோய். இதை சரி பண்றது எப்படின்னு அவர் சொல்லவே இல்லைல்ல.
ஆமாங்கய்யா.
அதிகமாக போனது எப்படி, குறைச்சலா போனது எப்படின்னு சரி பண்றதை பத்தி சொல்லவே இல்லை. எனக்கு திருவள்ளுவர் மேல படு டென்ஷன்.